ஒரு ஊரிலே கருமி ஒருவன் வாழ்ந்து வந்தான். எச்சில் கையால் கூட காக்கா ஓட்டமாட்டான். அவன் ஒரு நாள் சந்தைக்கு சென்றான். வெகு நேரமாக சந்தையில் சுற்றியதால் அவனுக்கு பசி அதிகமாகிவிட்டது. அவனால் பசியை அடக்க முடியவில்லை. ஒரு கடையில் எலுமிச்சை அளவு சாதம் இருபது ரூபாய் என்ற விளம்பர பலகை ஒன்றை பார்த்தான். அவனுக்கு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. ஆனால் காசு செலவு செய்வதற்கு மனமில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே உணவகத்தில் நுழைந்து விட்டான். அதற்குள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமும் தீட்டிவிட்டான். உள்ளே சென்று, எலுமிச்சை அளவு சாதம் ஒன்று கொடுங்கள் என்றான். உணவு வந்தது. சாப்பிட்டு முடித்தவுடன் உணவக முதலாளியிடம் சென்றான். சாப்பாட்டிற்கு காசு கேட்டார் முதலாளி. அதற்கு அந்த கஞ்சன், நீங்கள்தான் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள். எலுமிச்சை அளவு சாதம் கொடுப்பதாக சொல்லிவிட்டு சிறிய அளவில் சாதத்தை கொடுத்து விட்டீர்கள். ஒரு சாதம் கூட எலுமிச்சை பழமளவில் இல்லை. இதற்காக நீங்கள்தான் எனக்கு நஷ்ட ஈடாக பணம் தர வேண்டியிருக்கிறது என்றான். உணவக முதலாளி ஒரு நொடி திகைத்துப் போய் நின்றுவிட்டார். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த விவகாரம் அந்த ஊர் பஞ்சாயத்துக்கு சென்றது. பஞ்சாயத்து தலைவர் நடந்ததை இரண்டு தரப்பினரிடமும் நன்றாக விசாரித்தார். தவறு யார் செய்தார் என்றும் அந்த கஞ்சன் வியாபாரியை ஏமாற்றுகிறான் என்றும் புரிந்து கொண்டார். அவனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். உணவக முதலாளியை அழைத்து, ஒரு கிண்ணம் சாதம் கொண்டு வாருங்கள் என்றார். அதில் எலுமிச்சை பழமளவிற்கு சாதத்தை கையால் உருட்டி மொத்தம் பத்து உருண்டைகள் உருவாக்கினார். அந்த கஞ்சனை அழைத்து, உனக்கு தரவேண்டியது எலுமிச்சை அளவு சாதம்தானே என்று கேட்டார். ஆமாம் என்றான் கஞ்சன். அவர் பிடித்திருந்த உருண்டைகளைக் காட்டி, உனக்கு சேர வேண்டியது இதிலிருந்து ஒன்று மட்டுமே. ஆனால் நீயோ மொத்தம் பத்து எலுமிச்சை அளவு சாதத்தை சாப்பிட்டு விட்டாய். அதற்கான கட்டணம் ரூபாய் இருநூறு மற்றும் பஞ்சாயத்துக்காக ரூபாய் நூறு. மொத்தம் ரூபாய் முன்னூறு செலுத்திவிட்டு இடத்தை காலி செய்ய வேண்டும். இல்லையென்றால் முன்னூறு சாட்டையடி வாங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். ஏமாற்ற நினைத்த கஞ்சன் ஏமாந்து போய் சாட்டையடிக்கு பயந்து ரூபாய் முன்னூறு பஞ்சாயத்தில் கட்டிவிட்டு வீட்டிற்கு திரும்பினான். நீதி. நாம் ஒருவரை ஏமாற்ற நினைத்தால் அதைவிட கூடுதல் வினை நமக்கே வந்து சேரும்.